ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். கூட்டு தாங்க பண்ண போகிறோம். புடலங்காய் வச்சுட்டு கூட்டு பண்ண போகிறோம். ரொம்பவே வித்தியாசமான முறையில் சீக்கிரமாக பண்ணிடலாம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இதோட நல்ல தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குக்கரில் கூட ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். புடலங்காய் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு புடலங்காய் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறோம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு வந்து இப்படி எடுத்து நம்ம இந்த மாதிரி மசிக்கும் போது மசியணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். பருப்பு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முழுசாகவே இருக்குது. இந்த டைம்லேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் சேர்த்துடலாம். புடலங்காய் வேகிறதுக்கும் பருப்பு நல்லா மசிஞ்சு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த காய்க்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அடுப்பு அப்படியே சிம்லேயே வச்சுட்டு இப்போ இந்த காய்க்கு வந்துட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி. இதோட ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகாய் சேர்த்து நான் இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துட்டு அரைச்சிட்டு கூட்டு பண்ணிக்கலாம். இதோட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தேங்காய். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்தா போதும். இதை வந்துட்டு இப்போ தண்ணி விடாமல் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா அரைச்சிட்டோம். காய் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து கூட்டிலே ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சமாக காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். திரும்பவும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்லேயே மசாலா போ வாசனை போகிற வரலையும் நல்லா கொதிஞ்சிட்ருக்கணும். ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் செவந்து வரணும், நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் தாளிப்பு வந்துட்டு நம்ம கூட்டோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வித்தியாசமான முறையில் நம்ம இன்றைக்கி கூட்டு செஞ்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ரச சாதத்தோடு தொட்டுட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு காரக்குழம்போடு சாப்பிட்லாம். தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும் நமக்கு கூட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Bye.